அனைவருக்கும் வணக்கம். நாம் யோகவாசிஷ்டம் என்கிற அதி உன்னதமான பகவான் ஸ்ரீராமருக்கும் அவருடைய ஞான குருவாகிய வசிஷ்டருக்கும் இடையிலே நடைபெற்ற உரையாடல் நூலை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முக்தி என்பதை அடைய வேண்டும் என்றால் கடினமாக முயற்சி செய்ய வேண்டும். எப்பாடுபட்டாவது மனதை அதன் போக்கிலே இருந்து தடுத்து நிறுத்த வேண்டும். மனம் தன்னுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய ஜீவனை உணராது இருக்கிற காரணத்தால் தான் இந்த உலகமாகியிலே சிக்கிக் கொண்டிருக்கிறது. எனவே மனதின் போக்கை அதன் போக்கிலே போக விடாமல் தடுத்து நிறுத்தி ஜீவனுக்குள்ளே இணைக்க முயல வேண்டும். அப்படி இணைத்து விட்டால் அது உண்மையான முத்தியின் ஆனந்தத்தை அடையும் போது இந்த பிறப்பு இறப்பு என்கிற இந்த மாயச் சுழல் என்பது அறுபட்டு போகும். அதை சாதித்துக் கொள்ள கடினமாக முயல வேண்டியது அவசியமாகிறது என்று வசிஷ்டர் ஸ்ரீராமருக்கு சொன்ன கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். இன்றைய பதிவிலே அது சார்ந்த மேலும் சில நுணுக்கங்களை வசிஷ்டர் சொல்லுகிறார். வாருங்கள், தொடர்ந்து நூலை வாசிக்கலாம். ஜீவன்களும் ஒரு காலம் முக்தியடைய வேண்டியதால் ஆராய்ச்சியால் அடையும் பலனானது ஜன்மாக்களில் ஏற்படும். பாதைகளில் அன்றி ஜீவன் வாழ்நாளை சந்தோஷமாக கழிக்கலாம். இதுதான் அறிவினால் ஏற்படும் பலன். ஆகவே பிரம்மம் யாதொரு சம்பந்தமும் இன்றி ஜீவனுக்கு காரணமாகிறது. ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு நான்கு நிலைகளை பெறுகிறது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று. இதிலே சித்தம் என்பது அறிவு என்றாகிறது. சித்தம் என்கிற அறிவு மனதை எப்பொழுது அடக்கி ஆளுகிறதோ அப்பொழுதுதான் உண்மையான புருஷ தத்துவம் ஏற்படுகிறது என்று ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சித்த வேதத்திலே அழகாக சொல்லியிருந்தார்கள். எனவே சித்தம் என்கிற அறிவு ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனம் போகிற போக்கை அப்படி போகாதே என்று சொல்லி தடுத்து நிறுத்தவே முயற்சி செய்கிறது. இந்த சித்தம் என்பது மனத்தின் சாட்சியாக இருக்கிறது. இதையே மனசாட்சி என்றும் நாம் சொல்லுகிறோம். ஜீவன் தன்னுடைய பிரதிநிதியாக சித்தத்தை நியமித்து வைத்திருக்கிறது. சித்தம் சொல்லுவதை கேட்டுவிட்டால் அகங்காரம் சொல்லும் கேள்விகளுக்கும் அதன் சலனத்திற்கும் மனம் ஆட்படாமல் ஜீவனை நோக்கி உள்ளே சென்றுவிடும். இதைத்தான் இங்கே இந்த நூலிலே அழகாக வசிஷ்டர் பெருமான் ராமனுக்கு சொல்லுகிறார். மேலும் அவர் சொல்லக்கூடிய அற்புதமான கருத்துக்களை இன்னமும் கூட தொடர்ந்து ஆழ்ந்து பார்க்கலாம்.
மானிடர்கள் மனதில் எதை கற்பனை செய்து கொள்கிறார்களோ அதையேதான் பின்பு அனுபவமாக அடைகிறார்கள். இவ்விஷயத்தை விளக்க புராணத்தில் ஒரு கதை உண்டு. அதாவது கற்கடி என்கிற ராட்சசியை பற்றியது. அவளுக்கு விசூசிகா என்றும் பெயர், அநியாய பாதிகை என்றும் பெயர். இங்கே வசிஷ்டர் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை பாருங்கள். மனிதர்கள் ஒரு விடயத்தை பற்றி கற்பனை செய்கிறார்கள், அதன் பிறகு அதை அடைகிறார்கள். இந்த உலகிலே நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமே மனிதன் தன்னுடைய கற்பனையால் உருவாக்கியதை. மனிதன் கற்பனையாக தரையிலே சில கோடுகளை போடுகிறான், அல்லது பாறையிலே சில கோடுகளை போடுகிறான். அந்த கோடுகளை ஒரு ஓவியமாக உருவாக்குகிறான். அந்த ஓவியத்தை பிறகு சிற்பமாக மாற்றுகிறான். இப்படித்தான் மனிதன் படிப்படியாக தன்னை வளர்த்து கொண்டான். அதன் பிறகு மனிதன் தனக்கு ஏற்பட்ட கற்பனைகளை எல்லாம் உருவமாக மாற்றி அதை செயல்படுத்த முயற்சி செய்கிறான். அப்படி செய்யக்கூடிய அவனுடைய அந்த முயற்சிகளுக்கு விஞ்ஞான ஆராய்ச்சி என்று பெயர். விஞ்ஞானிகள் தாங்கள் செய்த கற்பனைகளை எல்லாம் நடைமுறைப்படுத்துகிறார்கள். தற்காலத்திலே விஞ்ஞானத்தால் கண்டுபிடிக்கப்பட்ட பற்பல விதமான கண்டுபிடிப்புகளும் ஒரு குறிப்பிட்ட விஞ்ஞானி என்கிற தனி மனிதன் தன்னுடைய கற்பனையால் உருவாக்கியவைதான். மனிதர்களை பொறுத்தவரையிலும் ஒரு விடயத்தை கற்பனை செய்கிறார்கள், அதை அடைவதற்காக பற்பல விதமான அனுபவங்களை அடைகிறார்கள், அதன் பிறகு அதை கண்டுபிடிக்கிறார்கள். அதன் பிறகு திருப்தி அடைகிறார்களா என்றால் இல்லை, மேலும் பற்பல புது புது விதமான விடயங்களை தேடி வழியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இதுதான் மனம் என்பது வளர்ந்து கொண்டே போவதற்கு காரணம் என்று வசிஷ்டர் பெருமான் ராமனுக்கு சொல்லுகிறார். அந்த கதையை பார்க்கலாம். அதாவது கற்கடி என்கிற ராட்சசியை பற்றிய கதையை பார்க்கலாம். இமோத்கிரி பர்வத சார்பில் வசித்து வந்த இவள் விந்திய மலைக்காட்டைப் போல பிரம்மாண்ட உடலை தரித்தும் அகோர பார்வையையும் உடையவளாகி இருந்தாள். இவருடைய அடங்கா பசிக்கு வேண்டிய தீனி ஒரு காலம் எங்கும் அகப்படாமல் என்ன செய்வது என்று சிந்தித்து கடைசியில் பிரம்மாவை நோக்கி தவம் செய்வதே சரி என்று அப்படியே செய்யத் தொடங்கினாள். வெகு காலம் கடின தவம் செய்த பலனாக பிரம்மா பிரத்யட்சமாகி ஆசீர்வதித்து அவள் வேண்டுகோளை தெரிவிக்கச் சொன்னார். இறைவனுக்கு அடிபணிந்து தான் எல்லா ஜீவ பிராணிகளில் நுழையவும் பிறகு அவைகளை புசிக்கவும் ஆகிய இவ்விரண்டு தன்மைகளை கூடிய வரம் வேண்டியதாக கேட்டுக்கொண்டாள். அவள் இச்சைப்பட்டபடியே வரத்தை கொடுத்து பிரம்மா அப்படியே மறைந்தார். வரன் கிடைத்த கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் இவருடைய பிரம்மாண்டமான உடல் கொஞ்சம் கொஞ்சமாக குறுகியும் மெலிந்தும் ஒரு கை அளவாகி விரல் அளவுக்கு குறைந்து இன்னும் சற்று நேரம் வழிய கண்ணுக்கு புலப்படாமல் சூரிய கிரண அளவாகிவிட்டது. இப்படி தன் நிலைமை சீனிப்பதைக் கண்டு வெகு விகைப்படைந்தாள். பிறகு பயந்தாள். கடைசியிலே நொந்து கொண்டாள்.
தான் கோரியது தனக்கு இவ்வளவு விபரீதமாக முடியும் என்று கனவிலும் எண்ணவில்லை. ஆனால் இப்படித்தான் நம்முடைய ஆசைகள் எல்லாம் முடிவு பெறுகின்றன. நாம் எதை இச்சித்தாலும் அதை பிரயத்தனத்தினால் அடைவது நிச்சயமே. ஆனால் அது நமக்கு பின்பு எவ்வித சந்தோஷத்தை கொடுக்கும் என்பது நிச்சயமில்லை. இப்படி ஒரு விபரீதமான விளையும் கிரமம் என்ன என்றால், ஒரு விஷயத்தில் நாம் இச்சை வைக்கும் பொழுது மனதெல்லாம் அதிலேயே லயப்பட்டு அதை தழுவி நிற்கும் இதர விஷயங்களை கவனிக்க முடியாமலும், ஆகையால் அதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்யாமல் இருப்பதே சகஜம். இதனால் காரியம் கைகூடியும் அது நம்மை பிரதிகூலமாக பாவிக்கிறது. ஆகவே எவற்றிலும் ஆசை என்பது கூடாது. இந்த ராட்சசியின் கதியை கவனித்தால் அது எவ்வளவு பரிதவிக்கத்தக்கது, எவ்வளவு அகோர தபஸ், அதற்கு என்ன பலன்? இங்கே வசிஷ்டர் மிக அழகாக ஒரு விடயத்தை சொல்லுகிறார். ஒரு அரக்கி தான் எல்லாவற்றையும் அடைய வேண்டும் என்பதற்காக வரம் கேட்டால் அந்த வரத்தை பிரம்மா கொடுத்தார். அந்த வரமே அவளுக்கு சாபமாக மாறிப்போனது. அவள் பெரிய உடலை வைத்திருந்தவள் சிறிதாக மாறிவிட்டாள். இங்கே ஒரு நுணுக்கம் இருக்கிறது. நான் எல்லா உடல்களுக்குள்ளும் புகுந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டாள். எல்லா உடல்களுக்குள்ளும் என்று கேட்ட போது இங்கே மிகப்பெரிய நுணுக்கம் இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய சின்னஞ்சிறிய பூச்சி முதற்கொண்டு உடல்கள் என்றாகிறது. அந்த உடல்களுக்குள்ளே நுழைய வேண்டும் என்றால் அதை காட்டிலும் சிறிய உருவத்தை எடுத்தாக வேண்டும். எனவே இதுவரையிலும் கற்கடி என்று சொல்லப்பட்ட அந்த அரக்கி கொண்டிருந்த உடல் என்பது மிகவும் சிறியதாக மாறி நுண்ணியமாக மாறிப்போனது. அவளுடைய வரமே அவளுக்கு சாபமாக மாறிப்போனது. இங்கே இந்த வரத்தை கேட்ட அரக்கி நம்முடைய மனம். அதுதான் புலன்கள் வழியாக இந்த உலகத்தை பார்த்து பற்பல விதமான ஆசைகளை வளர்த்துக் கொள்ளுகிறது. அந்த ஆசைகள் தான் துன்பங்களுக்கு காரணமாகவும் மாறிப்போகின்றன. எனவே இங்கே சொல்லப்பட்ட அரக்கி என்பது கற்பனை பாத்திரம். உண்மையாக அந்த அரக்கியாக இருப்பது நம்முடைய மனம்தான். மனதை எவர் ஒருவர் அதன் போக்கிலே போக விடாமல் கட்டுப்படுத்துகிறாரோ அவர் மாத்திரமே ஞானத்தை பெற முடியும் என்பதே வசிஷ்டர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. இப்படி ராட்சசியாக உருவகப்படுத்தியது யாதென்றால் ஜீவஜந்துக்களுக்கு சத்துருவாயிருக்கும் விஷக்கிருமிகளே. இவைகள் எங்கும் பரவியும் எல்லாவற்றிலும் வியாபித்தும் தேக சௌக்கியம் கொஞ்சம் குறைந்தால் அப்பொழுது தேகத்தில் வேரூன்றி நாசத்திற்கு காரணமாகின்றன. இவ்விஷக்கிருமிகள் இல்லாத இடங்கள் எல்லாம் சொற்பம். உதாரணமாக காற்று ஓட்டமில்லா இடங்கள், கொசுக்கள் நிரம்பிய இடம், சதா ஈரமாக இருக்கும் இடங்கள், வில்வ விருட்சமில்லா இடம், அழுக்கு உடைகள், தேகத்தில் அதிக வளர்ச்சியடைந்த எலும்பு கூட்டுக்கள், அதிவேகமாக அடிக்கும் காற்றுகளில், மூடுபனிகளில், நக சந்துக்களில், மனித சஞ்சாரம் உள்ள இடங்களில் இருக்கும் புதர்களில், எச்சில், பாலைவனம் இவ்விடங்களில் எல்லாம் இக்கிருமிகள் சதா சஞ்சரிக்கின்றன.
மேலும் யாத்ரீகர்கள், வழிநடைகள், பேன் பிடித்தவர்களால் உபயோகிக்கப்படும் பாத்திரங்கள் இவைகளால் இக்கிருமிகள் வேறு இடங்களுக்கு பரவுகின்றன. மேலும் ஆத்ம ஞானம் இல்லாமல் இருப்பவர்களிடமும் இக்கிருமிகள் இருப்பது நிச்சயம். இக்கிருமிகள் வியாதிகளுக்கு மாத்திரம் காரணமாக இல்லாமல் எல்லா ஜீவ பிராணிகளிலும் வியாபித்திருக்கின்றன. நம் தேகம் முழுமையும், அதாவது ரோமம், தோல், மாமிசம், ரத்தம், எலும்பு எல்லாமே இவைகளால் வியாபிக்கப்பட்டு வளர்ச்சியும் அடைகின்றன. ஆகவே இவைகள்தான் ஜீவ ஜந்துக்களாகும். தேக நிலைமைகளாக சரியாகவும் ஒரு நிதானத்தில் இருக்கும் வரையிலும் இக்கிருமிகள் தங்கள் செயல்களை நேராகவே செய்து கொண்டு வருகின்றன. தேக சௌக்கியம் குறைந்தால், அதாவது ஆகாரத்தினாலாவது அல்லது வேறு காரணத்தினாலாவது, அப்பொழுது இக்கிருமிகளே விஷமாக மாறுகின்றன. ஆகவே அமிர்தமும் விஷமும் ஒரே கிருமி இனத்தின் மாறுதலான செயல்கள்தான். இன்றைய விஞ்ஞானம் கண்டுபிடித்திருந்த தத்துவத்தை வசிஷ்டர் அன்றே மிக அழகாக சொல்லி இருக்கிறார். கிருமிகள் என்று அவர் சொல்லியது இப்போது நாம் விஞ்ஞானத்தின் மூலமாக அறிந்திருக்கக்கூடிய தேகத்திற்குள்ளே இருக்கும் நுண்ணுயிர்கள். இவற்றை பாக்டீரியாக்கள் என்றும் வைரஸ்கள் என்றும் குறிப்பிடுகிறோம். பாக்டீரியாக்களிலே நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் இருக்கின்றன, கெட்டது செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் இருக்கின்றன. குடலிலே இருந்து உணவை சீரணிக்க வைக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கின்றன. உடலுக்குள்ளே இருந்து உடலுக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்கள் இருக்கின்றன. சில வேளைகளிலே தன் உடலில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்களை அழிப்பதற்காக நல்ல பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை பல்கி பெருகி சண்டையிட்டு அதை அழிக்கின்றன. இதை நோய் எதிர்ப்பாற்றல் அதிகரித்தல் என்று சொல்லுகிறோம். இம்யூன் சிஸ்டம் பூஸ்டிங் என்று குறிப்பிடுகிறோம். சில வேளைகளிலே அதுவே ஆபத்தாக முடிந்து விடுகிறது. அதுவே தவறாக போய் பலவிதமான இன்னல்களை உண்டாக்கி விடுகிறது. இதன் காரணமாக பற்பல விதமான நோய்களும் ஏற்படுகின்றன. இதற்கு இங்கே ஆங்கில மருத்துவம் சொல்லக்கூடிய பெயர் ஆட்டோ இம்யூன் டிசார்டர் என்பது. தானாகவே தன் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல கிருமியை கெட்ட கிருமி என்று தனக்குத்தானே அழித்துக் கொள்ளக்கூடிய காரியத்தை உடல் செய்து விடுகிறது. இதுதான் தொடர்ந்து நடக்கிறது. அமிர்தம் விஷம் என்று சொல்லப்பட்ட இந்த இரண்டுமே அதற்குள்ளே தான் இருக்கின்றன. உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள், கெட்டது செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள், இந்த இரண்டு வகையான நுண்ணுயிர்களும் உடலுக்குள்ளே இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இது நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அந்த நுண்ணுயிருக்குள்ளேயும் நுழையக்கூடிய நிலையை கற்கடி என்கிற அந்த அரக்கி பெற வேண்டும் என்பதற்காக அவள் சின்னஞ்சிறிய உடலை பெற்றாள் என்பதாக இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, இந்த உலகிலே நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமே நம் கண்களுக்கு தென்படக்கூடியதை காட்டிலும் மிகவும் நுணுக்கமாக இருக்கின்றன. நம்முடைய தேகத்திற்குள்ளே எண்ணற்ற கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்கின்றன. அந்த நுண்ணுயிர்களுக்குள்ளேயும் ஒரு தனித்தனி ஆன்மா இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது நம் உடலுக்குள்ளே இருப்பது ஒரு ஆன்மாவா, கோடிக்கணக்கான ஆன்மாக்களா என்று சிந்தித்து பார்த்தால் கோடிக்கணக்கான ஆன்மாக்களை சுமந்திருக்கக்கூடிய ஒரு பிரபஞ்சமாகவே நம்முடைய உடல் என்பது இருக்கிறது. தெரிந்தது கொஞ்சம், தெரியாதது அதிகம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் மாயை மயம். மாயையை சரியாக விளங்கிக் கொள்ள யோகதவம் மேற்கொள்ள வேண்டும். யோகதவத்தின் வாயிலாக ஞானத்தை பெற முயற்சிக்க வேண்டும். இதைத்தான் இங்கே வசிஷ்டர் பெருமான் ராமருக்கு சொல்லுகிறார். மேலும் வசிஷ்டர் சொல்லக்கூடிய பல முக்கியமான கருத்துக்களை அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.